இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, இந்த சுஷாந்த் சிங் ராஜ்பூத்துக்கு வந்து பிஏவா ஒரு லேடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க பேர் திஷா சாலியன். அந்த திஷா சாலியனும் மர்மமான முறையில் கொல்லப்பட்டிருக்காங்க.
கொல்லப்பட்டிருக்காங்க.
அதையே என்ன சொன்னாங்கன்னா சூசைட் ஆயிருக்கு அப்படின்னாங்க. இந்த சூசைடு விஷயத்தில் வந்து பாருங்க, என்னன்னா ஒரு ஃப்ளாட்லேருந்து ஒரு பத்தாவது மாடியோ பதினஞ்சாவது மாடியோ ஏதோ ஒன்று, அங்கேருந்து அவங்க ஜன்னல் வழியாக வெளியில் குதிச்சிட்டாங்க அப்படின்றது தான் கேஸு கொடுக்கப்பட்டது, சொல்லப்பட்டது. சரின்னு அதை பற்றி ஒரே ஒரு விஷயம் மட்டும், அந்த டவுட்டுக்காக அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துட்டு அடுத்ததுக்கு போயிடலாம். அவங்களுடைய உடல் வந்து இப்போ ஒரு பில்டிங் இருக்குது, ரெண்டு இந்த பில்டிங் விண்டோவிலேருந்து தூக்கி போகிறீங்கன்னா அந்த பில்டிங் ஒரு காம்பவுண்ட் இருக்கும், அதுக்குள்ளே விழும். ஆனால் இந்த பொண்ணுனுடைய உடல், திஷாசாலியனுடைய உடல் வந்து அடுத்த பில்டிங்கினுடைய காம்பவுண்டை தாண்டி அங்கே விழுந்திருக்குது. இதெல்லாம் இருக்குது அந்த மாதிரி. இது ஒரு பக்கம் ஆச்சுங்களா. அந்த மாதிரி பார்க்கும்போது சூசைட் பண்ணிட்டு ஜன்னல் வழியாக குதிச்சிருக்காங்க அப்படின்னா அது வந்து என்ன ஆயிருக்கும்? அது என்ன ஆயிருக்கும்? அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே விழுந்திருக்கும். வீசி எரியப்பட்டிருந்தால்தான் அடுத்த இதில் போய் விழுந்திருக்கும். அவங்க என்ன சூசைட் பண்ணுறவங்க வந்து என்ன லாங் ஜம்பாக பண்ணி குதிக்க போகிறாங்க, டப்புன்னு குதிப்பாங்க. இது வந்து ஒரு சந்தேகமாக பார்க்கப்பட்டு சொல்லப்பட்டது இருந்தது இல்லை. அதே மாதிரி அந்த சுஷாந்த் சிங் ராஜ்புத்தினுடைய உடலை இதுக்கு எடுத்துகிட்டு போனாங்க போஸ்ட்மார்ட்டத்துக்கு. அது கூட போனது அவங்க அவர் கூட இருந்த ஒரு பெண் ரியா சக்கரவர்த்தி.
ம்.
அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த மார்ச்சுவரியில் கொண்டு போய் வச்சுருந்தாங்க. அதில் நிறைய குழப்பமெல்லாம் இருக்குது. அவங்க வந்து அந்த இடத்துல ஒரு அஞ்சு ஆறு தரம் சாரி பாபு சாரி பாபுன்னு சுஷாந்த் சிங் ராஜ்புத் கிட்ட சொன்னதாக பதிவாயிருக்கு. எதுக்கு அவ சாரி சொல்லணும்? அவனும் சூசைட் பண்ணிட்டான். ஆக மொத்தம் இதில் என்னன்னா, சுஷாந்த் சிங் ராஜ்புத் வந்து பாலிவுட்டில் நடக்கிற பல விஷயங்களை சீக்ரெட்டு எல்லாமே தகாத செயல்கள், அதை நான் வந்து வெளியில் சொல்ல போகிறேன்னு இந்த திஷா சாலியன் தன்னுடைய பிஏ கிட்ட சொல்லியிருக்காகவும், அதுக்கு முன்னாடி அதை தெரிஞ்சுக்கிட்டு உடனே அவரை முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி இந்த திஷா சாலியனை கூப்பிட்டு ஒரு பார்ட்டி மாதிரி வச்சு அங்கே கூட்டு பலாத்காரம் நடத்தப்பட்டு அவரை வந்து தூக்கி கொலை பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னா, அதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியினுடைய அரசியல் தலைவரும் அவர் மகனும் இந்த கேஸில், இந்த திஷா சாலியன் கேஸில் அவர் வயிற்றில் கரு உருவாயிருக்குது, அந்த அளவுக்கு கூட நியூஸ் எல்லாம் வந்திருக்கு. இதை வந்து என்ன ஆயிடுச்சு, அவங்க வந்து ஆட்சியில் இருந்தாங்க. அந்த அதாவது தேவேந்திர ஃபட்னவிஸ் வந்து டெபு அதாவது இந்த ஏக்நாத் ஷிண்டே சீஃப் மினிஸ்டர் வரதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ வந்து இந்த கேஸ் எல்லாம் இழுத்து மூடி எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. உடனே சிபிஐயும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வேறு வழி இல்லாமல் கொடுக்குற ஆதாரங்கள் அடிப்படையில் தான் செய்ய முடியும்ன்ட்டு அதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இது பண்ணிட்டாங்க. அதாவது இந்த ரியா சக்கரவர்த்தி கேஸ் அவங்கள கூப்பிட்டு ஜெயிலில் உட்கார வச்சு விசாரணை தான், we give clean chit அப்படிங்கிற மாதிரி கொடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர் இந்த இந்த சுஷாந்த் சிங் ராஜ்புத் ப்ளஸ் இந்த திஷா சாலியன் இவங்களுடைய கேஸை வந்து திருப்பியும் முன்னெடுத்திருக்காரு. யார் அப்படின்னா திஷா சாலியனுடைய அப்பா. அவர் பாம்பே ஹைகோர்ட்டில் போய் இந்த கேஸ் மேலே எனக்கு சந்தேகம் இருக்குது, இதை திருப்பி தீர விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னதோடு இல்லாமல் தன்னுடைய லாயர்கிட்ட ஒரு சில முக்கியமான பென் டிரைவ், அதில் இருக்கக்கூடிய சில ஃபோட்டோஸு, வீடியோஸு, டாக்ஸ் எல்லாத்தையும் ஆதாரபூர்வமாக கொடுத்ததில் இப்போ என்ன பேச்சு அடிபடுதுன்னா, ரியா சக்கரவர்த்தியை வந்து அவங்க மேலே எந்த இதுவும் இல்லை, க்ளீன் சிட்டு கொடுத்ததுக்கு வந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் நாங்கள் வாங்கிட்டோம், அதெல்லாம் இந்த பென் டிரைவில் இருக்குங்கிற மாதிரி அப்போ தான் இவங்க திசை திருப்பும் நாடகமாக அவங்களுக்கு கிளீன் சிட் கொடுக்கப்பட்டு இப்போ இந்த கேஸை திருப்பி உள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது. இது வந்து அந்த அரசியல் குடும்பத்துக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்த போகுது. ஈவன் கொலை கேஸுன்னு சொல்லி கூட அவங்கள ஜெயிலில் தள்ளக்கூடிய அளவுக்கு கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ண முடியுங்கிற அளவுக்கு கூட இருக்குது இன்றைக்கி. இதை வந்து அந்த திஷாசாலியனுடைய அப்பா வந்து இதை கையில் எடுத்திருக்காரு. ஓகே, இது இப்போ புதுசாக போயிருக்கு. இது வந்து நீ என்ன செய்கிற, எங்கள் மேலே எடுத்தனா நாங்கள் நாக்பூரில் கலவரம் பண்ணி அதை வந்து எந்த கலவரம் அது அதுக்கு எது ஆதாரமாக இருக்குதுன்னா, எப்போவுமே நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த நாடு ஃபுல்லும் கெரசின் தெளிச்சிருக்காங்க, ஒரு சிறு பொறி தான் வேணும் கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கும் மக்களுடைய சிவில் வாரை கொண்டு வரதுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க எதிர்கட்சியில் இருக்கிற தலைவர்கள்லாம். அது குறிப்பாக ராகுல் காந்தி அடிக்கடி சொல்லியிருக்காரு. இங்கே வந்து எது வந்தது அப்படின்னா இந்த அவுரங்கசீப்பினுடைய சமாதி வந்துருச்சு. அந்த அவுரங்கசீப்பினுடைய சமாதி இந்த மாதிரி வந்த உடனே அதை பேஸ் பண்ணி நாக்பூரில் வந்து கலவரத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. இது கா இது வந்து முன்வைக்கப்பட்ட காரணம். பின்புலத்தில் இருக்கிறது வந்து அந்த அரசியல் குடும்பத்தினுடைய இந்த கொலை கேஸு. இதுக்கு வந்து எல்லாம் சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க எந்தெந்த மாதிரி. அதாவது அது எதனால அப்படின்னா அந்த அரசியல் குடும்பத்துக்கு பாலிவுட்ல ஸ்டேக்குன்னு சொல்லுவாங்களே, பங்கு இருக்குது. அந்த மாதிரி அவங்க விலை போய் விட்டார்கள். யாருக்கு விலை போயிருக்காங்க நீங்கள் பாருங்களேன். ஷாருக் கானுக்கு விலை போயிருக்கு. அவருடைய பையனை வந்து நடுக்கடலில் இருக்கிற ஒரு லக்ஸுரி இதில் லான்ச்சில் வந்து சமீர் வான்கடேங்கிறவர் வந்து அரெஸ்ட் பண்ணார். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவன் ஆரியன் கான் அப்படின்னு பேர். அவர்கிட்டேருந்து எல்லா விஷயத்தையும் கறந்தாங்க. எல்லா விஷயத்தையும் கறந்துக்கிட்டு இப்போ என்ன அப்படின்னா எல் நம்ம எல்லாருமே ஜென்ரலாக நம்ம பொதுமக்கள் எல்லாருமே என்ன கேட்பாங்கன்னா, சார் கேஸ் போட்டீங்க, ஏன் ஆக்ஷன் எடுக்கலாம், அவனை ஜெயில தள்ளு, அவனை தூக்கு தண்டனை, இதெல்லாம் பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுங்கிறதுக்கு காரணமும் நான் சொல்ல முடியும், அது அப்புறமா பார்க்கலாம் நம்ம. அந்த மாதிரி பண்ணோம். அப்போ வந்து பல விஷயங்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்தது. நீங்கள்லாம் யோசிச்சு பாருங்கள். இந்த இடத்துல நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பாலிவுட் எப்படி வந்து கிரிக்கெட்டை வந்து தன்னுடைய கைக்குள்ளே அடக்கி அங்கே இருக்கிற பெட்டிங்கை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதையும் நான் உங்க கூட இப்போ ஷேர் பண்ணிடுறேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கினாக்க பாருங்கள், ஷாருக் கான் கிரிக்கெட் டீம் வச்சுருக்காரு, பிரீத்தி ஜிண்டா கிரிக்கெட் டீம் வச்சுருக்காங்க, கரெக்டாக? சரி, மற்றவங்கள இப்போ இந்த இந்த சல்மான் கான் குரூப் எடுத்து வச்சோம். அவருடைய அப்பா பேர் சலீம் கான். அவரும் ஜாவேத் அக்தர். ஜாவேத் அக்தர் யார் அப்படின்னா இந்த ஷபானா ஆஸ்மின்னு ஒரு ஆக்ட்ரஸ் இருந்தாங்களே, அவருடைய ஹஸ்பண்டு. ஷபானா ஆஸ்மி மூன்றாவது ஒய்ஃபோ நாலாவது ஒய்ஃபோ இந்த ஜாவேத் அக்தருக்கு. இந்த ஜாவேத் அக்தர் சலீம் கான் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் பாலிவுட்டுக்கு பிளானே ஸ்ட்ராட்டஜியே பண்ணுவாங்க. அப்புறம் பிரிஞ்சுட்டாங்க. அந்த அவர் வந்து அந்த ச சல்மான் கானுடைய அப்பா வந்து சலீம் கான் சொன்னல, அவரை எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கலாம்னா, ஹெலன் ஒரு ஆக்டர் இருந்தாங்க. இந்த கேரவான் அப்படின்னு ஒரு படம் வந்தது, அதில் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. அவங்கள வந்து மூணாவது ஒய்ஃபாக கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் தான் அந்த சலீம் கான்.
சலீம்.
அவர் இப்போ சலீம் கானுக்கு எத்தனை பசங்க பாருங்க. அர்பாஸ் கான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது சல்மான் கான், அவருக்கு கீழே சொஹைல் கான், அதை தவிர அர்பிதா கான் அப்படின்னு. சரி, இப்போ வந்து நம்ம வந்து இந்த அர்பாஸ் கான் எடுத்துக்கோங்க. என்ன பாலிவுட் கனெக்ஷன் பாருங்கள். மலைக்கா அரோரான்னு ஒரு கான் அப்படின்னு ஒன்று.
ம்
இந்த ஏதோ ஒரு படத்தில் ஒரு ஏஆர் ரஹ்மானுடைய படம் தான் அது, ஒரு பாட்டு கூட தில் சே, அது எனக்கு என்ன படம் ஞாபகம் இல்லை.
படம் பற்றி ஓகே சொல்லுங்கள் சொல்லுங்கள். மலைக்காரர், ஆமாம்.
அதில் வந்து ஒரு ட்ரெயின் மேலே ஒரு டான்ஸ் ஆடுவாங்க, ரொம்ப ஃபேமஸ் அது. மணிரத்னம் படம் தான் நினைக்கிறேன்.
தக்க தைய தையாவா?
ஆ, அந்த பாட்டு தான் கரெக்டு.
அதுவா?
ஆமாம், அந்த மலைக்கா அரோரா வந்து அவங்களுடைய பேக்ரவுண்டு சொல்கிறேன் பாருங்கள்.
ஓ,
அவங்க அம்மா மலையாளி கிறிஸ்டியன், அவங்க அப்பா பஞ்சாபி, அரோரான்னு பேர் சர்நேம், அதுக்கு பிறந்தவங்க. மலைக்கா அரோராவுக்கு இன்னொரு சிஸ்டர் இருக்காங்க, அதை விட்டுருங்க. இந்த மலைக்கா அரோரா வந்து அர்பாஸ் கான் ஃபஸ்ட்டு. சல்மான் கான் இனி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கல. ஆனால் அவருக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஐஸ்வர்யா ராய்க்காக கையை வெட்டிக்கிட்டாரு, நான் சூசைட் பண்ணிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஐஸ்வர்யா ராய் வந்து அமிதாப் பச்சன் குடும்பத்தில் போய் சங்கமம் ஆயிட்டாங்க, அது வேறு.
அப்படி
அதுக்கப்புறம் இந்த சொஹைல் கான், இந்த அர்பாஸ் கானுடைய ஒய்ஃப் மலைக்கா கா அரோரான்னு சொன்னேன் இல்லையா, அவங்க இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுக்கு குடும்பத்துக்குள்ள அவன் வந்து யாரோ ஒரு ரஷ்யன் லேடியோ இல்லை செக்கோஸ்லோவாக்கியா லேடியோடையோ கேர்ள் ஃப்ரெண்ட்னு சுற்றிக்கிட்டு இருந்தார் அந்த அர்பாஸ் கான். அதனால் அவங்க அதுக்கு பிடிக்காமல் விட்டுட்டு போனி கபூர் பையன் அர்ஜுன் கபூர், அதாவது ஸ்ரீதேவியினுடைய கணவர், ஆனால் அந்த கணவருக்கு முதல் மனைவியினுடைய பையன், அவங்க வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு பதினெட்டு வயசோ மலைக்கா அரோரா வந்து இவங்களை விட பெரியவன்.
முதல் மனைவியோட மகன்.
அந்த அர்ஜுன் கபூர் அவங்கள கல்யாணம் பண்ணி மிகப்பெரிய குழப்பம் இந்த பாலிவுட். எல்லாமே இந்த இஸ்லாமியர்கள் வந்து இதை பண்ணு அதை பண்ணு அங்கே இங்கே கனெக்ட் பண்ணி விட்டுருவாங்க, எல்லாம் அவங்க கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க. இப்போ இன்னொரு விஷயத்துக்கு வரேன் பாருங்க. இதில் வந்து மூன்றாவது இது சொன்னேன் இல்லைங்களா, சொஹைல் கான்னு சல்மான் கானுடைய தம்பி, அவர் வந்து கார்னர் ஸ்டோன் அப்படின்னு ஒரு sports consultancy event management company நடத்திட்டு இருந்தார். நல்லா கவனிங்க, வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுங்க, கார்னர் ஸ்டோன் ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு. அதில் வந்து பண்டி சஜேடா அப்படின்றவர் வந்து பார்ட்னர். இந்த பண்டி சஜேடா யாருன்னா, அவர் வந்து இந்த மாதிரி ஈவெண்ட்டு மேனேஜ்மெண்ட்டு பிஆர்ஓ ஒர்க்கெல்லாம் செய்கிறவர். இந்த பண்டி சஜேடா, பண்டினே வச்சுப்போம், அந்த பண்டியினுடைய கசன் சிஸ்டர் தான் ரித்திகா சிங் அப்படிங்கிறவங்க. ரித்திகா சிங். இந்த ரித்திகா சிங் வந்து அந்த கார்னர் ஸ்டோனில் வேலையில் இருந்தாங்க. அந்த ஆஃபீஸுக்கு அவங்க என்னென்னா, கார்னர் ஸ்டோன் வந்து sports consultancy agency, P R O company. பல கிரிக்கெட்டர்களுக்கு வந்து அவங்க வந்து பிஆர்ஓ வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. யார் அந்த ரோ இவன் Kohli, Virat Kohli, இந்த மாதிரி பல பேருக்கு பார்த்துருக்காங்க. விண்டு தாரா சிங் அப்படிங்கிறவர், தாரா சிங்கிறவர் பெரிய மல்யுத்த வீரர். அவர் அவர் படத்தில் நடித்தார். அவருடைய பையன் விண்டு தாரா சிங் கிரிக்கெட் பெட்டிங்காக அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்க அவரை. ஸோ என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, பாலிவுட்டில் தாவூத்துக்கிட்டேருந்து பணம் வந்து படம் எடுக்கிறாங்க, ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, ப்ரொடக்ஷன் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் அதை ரிலீஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து ம பலவிதமான ஃபைனான்சிங் பண்ணுறாங்க, அது ஒரு பக்கம். அந்த டயத்தில் தான் நான் சொன்ன மாதிரி அந்த பணம் எங்கேருந்து வருது அப்படின்னா, தகாத பொருட்கள், மருந்து பொருட்களை விற்று சம்பாதிச்ச பணம். அவர் வந்து முதல்ல தனக்கு கீழே ஒரு சோல்ஜர் மாதிரி, ஒரு கடத்தல்காரர் மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் பயன்படுத்தக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த பாலிவுட்டு, பாலிவுட் பார்ட்டி எல்லாமே. நான் சொ சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு தெரியல. அமிதாப் பச்சனுடைய பொண்ணே ஒரு பார்ட்டிலேருந்து வெளியில் வரும்போது கண் இது பண்ணாங்க, கரஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது எப்படியோ சால்வ் ஆச்சு. எதுக்கு இதுவும் ரூமர் தான். வெளிநாட்டில் வந்து அமெரிக்காவில் வாஜ்பாய் டயத்தில் காப்பாற்றி கொண்டு வரப்பட்டவர் தான் காங்கிரஸ் தலைவர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்றாங்க. மருந்து சாப்பிட்டு மாட்டிக்கிட்டார் அப்படின்னு, கையில் வச்சிருந்து மாட்டிக்கிட்டார். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது நான் எங்கே கொண்டு வந்து நிறுத்துறேன் இது அப்படின்னா, பாலிவுட் வந்து அப்போ வந்து பாலிவுட்டே வந்து இந்த தகாத மருந்தை எதுக்கு வந்து கீழே நான் வந்து ஒரு பெட்டாலியன் மாதிரி ஒரு இப்போ இருபது ஐம்பது பேரை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணுன்ட்டு பாலிவுட்டே அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக மொத்தம் என்ன ஆகுது, நான் சொன்ன அந்த இன்சைடு அவுட் சைடு ஸ்டோரி தான். யாரெல்லாம் எனக்கு நான் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுவேன், அதில் என் பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. உங்களுடைய இது என்னென்னா, நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கேணு வேணுமோ அது கிடைக்கும். உங்களுக்கு கேரியரை உத்தரவாதத்தை நான் கொடுப்பேன். ஆனால் எனக்கு கைப்பாவையாக நீங்கள் என் கை பிடிக்குள்ளே தான் இருக்கணும். இந்த மாதிரி கொண்டு வந்தது தான் என்ன பண்ணாங்க, அடுத்தது ஸ்டெப்பு Cricket BETTING. பாலிவுட்டில் கிரிக்கெட் பெட்டிங்கும் இந்த மருந்து வியாபாரமும் மிகப்பெரிய அளவில் நடந்தது. இதை வந்து எப்படி தடுக்கிறது? இது எங்கேயோ புறையடி. இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஏதாவது பிடிபட்டாங்க, ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அப்போ யூபிஏ கவர்மெண்ட் அமலாக்கத்துறைக்கோ இல்லை சிபிஐக்கோ சொல்லிடுவாங்க, எல்லாம் பே இவங்கெல்லாம் பிரபலமானவங்கப்பா, அவங்கள இது பண்ணாக்க பப்ளிக்கு கோபம் வந்துடும் அப்படின்னுவாங்க, போராட்டங்கள் நடந்துடும், அதனால் கண்டுக்காமல் விட்டுருங்க, ஃபைன் போட்டுருங்க அப்படின்னு. ஃபைன் என்ன பேர், ஆயிரம் ரூபா ஃபைன். அந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி தான் பாலிவுட்டு சீரழிஞ்சுது ஒரு பக்கம். அந்த பாலிவுட்னா வந்து கிரிக்கெட்டுக்கு உள்ளே போய் நான் சொன்ன மாதிரி டீம் வச்சுருக்காங்க எல்லாரும். என்ன ஏலத்தில் என்னமா எடுக்கிறாங்கன்றீங்க? ஏன் இங்கே இருக்கிற ஒரு டிவி நிறுவனம் வந்து ஒரு டீம் வச்சுருக்காங்க, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். நீங்கள் பாருங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன விலைக்கு வாங்குறாங்கன்னு. அந்த பொண்ணு என்ன ஸ்டைலாக கேட்குது, இங்கிலீஷில் தான் பேசுது, அருமையாக பேசுது, ஹிந்தியில் பேசுது. பார்த்தேன் நான். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, பாலிவுட்டு கம்ப்ளீட்டாக அழித்து மருந்து வியாபாரம், அதுக்கப்புறம் மற்ற தகாத செயல்கள், விமன்ஸ் ஆர் எக்ஸ்ப்ளாய்டட் அந்த இடத்துல. அதற்கு மேலே என்ன பண்ணாங்கன்னா இந்து மதத்தை செதைச்சி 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 அழிச்சுக்கிட்டு வந்திருக்காங்க. அதனால தான் பாலிவுட்டை சாஃப் சஃபாய் பண்ணணும். சாஃப் சஃபாய்னா கிளீனிங், கிளீனிசிங் ஆஃப் பாலிவுட் ஆரம்பித்தது இந்த கவர்மெண்ட். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எல்லாருக்குமே தோணும், என்னடா உத்தர யோகி அவர் ஒரு சன்னியாசி, அவர் எதுக்கு உத்தரப்பிரதேசில் வந்து ஃபிலிம் சிட்டி நடத்துகிறாரு அப்படின்னு.
அந்த ஃபிலிம் சிட்டி ஸ்டார்ட் பண்ணிக்கல.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த யாருனுடைய கைப்பிடியில் இறுக்கி பிடிக்கப்பட்டிருக்கோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கி விடுவிச்சு கொண்டு வந்து உத்தரப்பிரதேசில் கொண்டு வரணும். Bollywood is gone forever. அதே மாதிரி தான் கிரிக்கெட். எல்லாரும் கேட்பாங்க, சார் ஜெய்ஷாவோட ஜெய்ஷா அமித்ஷா பையன் தானே சார் பிசிசிஐயோட சேர்மனாக இருக்கார். பிசிசிஐ சேர்மனாக அவர் இப்போ தான் வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க? சரத்பவார் இருந்தார், லலித் மோடி இருந்தார்.
ம்.
அதெல்லாம் அதெல்லாம் எடுத்து பாருங்கள் நீங்கள், என்ன பணம் விளையாடி இருக்குன்றீங்க. துபாயில் கிரிக்கெட் மேட்ச் நடந்தாக்கா you can see Dawood Ibrahim அங்கே சேரில் உட்காந்துருப்பார், அப்படி கூலிங் கிளாஸ் போட்டுட்டு அப்படி ஸ்டைலாக உட்காந்துருப்பார். அவ்வளவு கோடி ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான கோடிக்கணக்கான பெட்டிங் நடக்கும். அந்த மாதிரி இதுதான் வந்து மிகப்பெரிய ஆபத்து. ஆபத்துனா அந்த கண்ட்ரியை வந்து அப்படியே சீர்குலைக்கிறதுன்னு வாங்கல, அந்த மாதிரி இருந்தது தான் பாலிவுட், அந்த மாதிரி இருந்தது தான் கிரிக்கெட்டு. அதாவது கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரபல கட்டுமான நிறுவனம் இருக்குது, அதனுடைய பிராண்ட் அம்பாசடர் கூட அதில் இந்த மாதிரி தகாத விஷயங்கள்லாம் செஞ்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியும் இருக்குது அதில். இது என்ன, ஏன்னா இந்த கிரிக்கெட்டை பற்றி ஏன் வந்து மத்திய அரசால் சட்டுன்னு எதுவும் எடுக்க முடியலன்னா, மக்கள் வந்து அது ஒரு உணர்ச்சி பூர்வமாக அப்படியே இன்வால்வ் ஆகி பார்க்குறாங்க. அதுவும் குறிப்பாக வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்துச்சு அப்படின்னா அதில் இந்தியா ஜெயிச்சிடுச்சுன்னா ஒரே பட்டாசு தான் இங்கே, அந்த மாதிரி பார்க்கப்படுது அது. அதனால தான் வந்து அதில் வந்து இது வேறு மாதிரி அதை திருத்தங்கள் அதில் வந்து ச சில கிளீனிசிங் கொண்டு வரணுன்றது மத்திய அரசு முனைப்பாக தான் இருக்காங்க. இதே இப்போ இன்னொரு இது பார்த்திங்கன்னா, இந்த இந்தியாவினுடைய கேப்டனாக இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இப்போ இந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பெட்டிங் கம்யூனிட்டி இருக்குது இல்லைங்களா, பெட்டிங் அவங்க அதில் இருக்கிறவங்க வந்து யாரெல்லாம் வந்து ப்ராஸ்பரஸ் கிரிக்கெட்டராக நாளைக்கு வருவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எப்படியாவது வந்து தங்களுடைய அந்த சர்க்கிள்குள்ளே கொண்டு வரத்துக்கு முயற்சி எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு முன்னாள் கேப்டன், இந்திய கேப்டன், அவர் இப்போ விளையாடிட்டு இருக்காரு. அவரை கூட அந்த மாதிரி தான் வந்து ஒரு பெண்ணை அந்த மாதிரி அவங்க சர்க்கிளில் இருக்கிற ஒரு பெண்ணை அவருக்கு கல்யாணம் பண்ண வச்சு அவரை வந்து இந்த இதிலெல்லாம் ஈடுபடுத்தியிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ்லாம் கூட வந்திருக்கு. இது என்னென்னா நம்ம டைரெக்டாக சொல்ல முடியாது, அவ்வளோதான். பட் இது இருக்குது, இது வந்து பரவலாக தெரிஞ்ச விஷயந்தான், பப்ளிக்காக தெரியாத விஷயம். இப்போ அந்த மாதிரி இருக்குது, எல்லாம் நடக்குது, அது மாதிரி தான் அது. ஸோ இப்போ ரெ நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி அமித்ஷா வந்து ஜெய்ஷாவை வந்து பிசிசிஐயில் வச்சுருக்காங்க. அவர் தான் சேர்மன் பிரசிடெண்ட்டாக இருக்கார், சேர்மனாக இருக்கார் தான். ஆனால் எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா, நம்ம ஆள் உள்ளே ஒருத்தர் போகிறாரு அப்படின்னா அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அது இப்போ வந்து என்ன ஆக போகுது அப்படின்னா, பாலிவுட் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் என்ன நிலைமைக்கு லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த சல்மான் கான் இருக்காருங்களா, அவர் வந்து ஒவ்வொரு ரம்ஜான் போதும் தன்னுடைய படத்தை ரிலீஸ் பண்ணுவார். நார்மலாக வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் ரிலீஸ் பண்ணுவாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் ரம்ஜான் இன்னைக்கு அப்படின்னா அன்னைக்கு ஒரு புதன்கிழமை ரம்ஜான் வருதுன்னு வச்சுக்கோ. ஒரு உதாரணத்துக்கு சல்மான் கான் தன்னுடைய படத்தை டியூஸ்டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவார். அது இந்த வெள்ளிக்கிழமை ரூல் அங்கே வராது. இது மாதிரி தான் பண்ணணும். இப்போ ரிலீஸ் பண்ண இந்த ரம்ஜான் போது அட்டர் ஃப்ளாப் ஆச்சுங்களா? இது ஒரு பாயிண்ட்டு. இப்போ இந்துக்களுக்கு எகென்ஸ்டாக அவங்க பாலிவுட்டில் பல முன்னெடுப்புகளை செஞ்சுருக்காங்கன்னு நான் பல எக்ஸாம்பிளை சொல்லி சொல்லியிருக்கேன். இது வந்து நான் சொன்னதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிள் எக்ஸாம்பிள். ஓ my காட்னு ஒரு படம் வந்தது, அதில் வந்து திட்டி தீர்த்துருக்காங்க. பால் அபிஷேகம் செய்கிறது வேஸ்ட்டு, அன்னதானம் செய்கிறது வேஸ்ட்டு, இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஒரு படத்தில் கூட இந்துத்தை வந்து அட்டாக் பண்ணாத படமே இருக்காது பாலிவுட்டில், அந்த மாதிரி தான் இருந்தது. சரி, அதெல்லாம் என்னாச்சு, முன்னெடுத்து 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 எந்த லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்கன்னா, பாய்காட் பாலிவுட் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் பரவிச்சுங்க.
ம்
நீங்கள் நம்பவே மாட்டீங்க, இன்றைக்கி பாலிவுட்னுடைய கலெக்ஷன் எல்லாமே தவிடுபொடி ஆயிருக்கு. அமீர்கான் எந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்காரு அப்படின்னா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் இன்னுமே இந்த மாதிரி எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டார். சல்மான் கானோட படம் இந்த படம் இந்த பாலிவுட் இந்த ரம்ஜான் போது அட்டர் ஃப்ளாப்பு, பணம் அத்தனையும் வேஸ்ட்டுங்கிறாங்க. இந்த மாதிரி ஷாருக் கான் படமே வரல ரீசெண்டாக அவரோடது, பார்த்துக்கங்க. அவர் வந்து அவரை எப்படி தெரியுமா நிக்நேம் வச்சு கூப்பிடுவாங்க, கிங் கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கே போச்சு அந்த மாதிரி? அதை எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, நம்ம மக்கள் அதாவது இந்துக்கள் நினைச்சாங்க தன்னை அட்டாக் பண்ணுறாங்கங்கிறத மனப்பூர்வமாக உணர்ந்துட்டாங்கன்னா அவங்கள நீங்கள் மாற்ற முடியாது. அவங்க எடுத்தது தான் சட்டம், அவங்க முன்னெடுக்கிறது தான் ஃபைனல் டெசிஷன். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், மக்களுடைய மனமாற்றம் அவங்கக்கிட்டேருந்து வரணும், அதை உணரணும். அவங்க அவங்க உணர்ந்து என்ன பண்ணாங்க, பாய்காட் பாலிவுட் அது ஒன்று. அதே மாதிரி நீங்கள் நம்ப மாட்டீங்க, எல்லா படத்துலையும் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்து பண்டிகை இருக்கும், ஆனால் அதுக்கு வந்து ஒரு இஸ்லாமிய பெண் மாதிரி வேடம் போட்டு காமிப்பாங்க. அதை முன்னெடுத்தவங்க ஒருத்தர் இருக்காங்க, ஷெஃபாலி வைத்யா. அவங்க வந்து ஒரு ஹேஷ்டேக் பண்ணாங்க, நோ பிந்தி நோ பிஸ்னஸ். பிண்டினா நெத்தி பொட்டு.
ம்
இப்படி முன்னெடுக்கப்பட்டதான் வட இந்தியாவில். இன்றைக்கி வந்து எல்லாம் டாட்டா மாதிரி கம்பெனியை இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்கள், எல்லாம் போட்டு இந்த இடத்துல கூட சிந்தூர் எல்லாம் வச்சுக்கிட்டு தான் அட்வர்டைஸ்மெண்ட் வராங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, மாற்றங்கள் கொண்டு வர முடியும், நமக்கு எதிராக இருக்கிறத மாற்றங்கள் கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி இந்துக்கள் முன்னெடுத்ததுனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே மாற்றத்தை நம்ம பார்க்குறோம். கொஞ்சம் கொஞ்சம்.
நோ பிந்தி நோ பிஸ்னஸ்.
ஆமாம், நோ பிந்தி நோ பிஸ்னஸ். அதே மாதிரி இதுதான் பாய்காட் பாலிவுட், அதுவும் பிரபலமாக ஆச்சு. இப்போ அடுத்தது அநேகமாக கேன்சல் கிரிக்கெட்னு ஹேஷ்டேக் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ புறையோடிடுச்சுன்னு வாங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து இது எப்படின்னா
இது ஆனால் ஆனால் இதில் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து அப்படி உயிரை விட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
அதனால தான் வந்து கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட், உணர்ச்சி பூர்வமாக ஆயிட்டதுனால அதில் ரொம்ப தீவிரமான நடவடிக்கை எடுக்காமல் இருக்க மத்திய அரசு. ஓப்பனாக சொல்ல நான், அது வந்து மத்திய அரசு வந்து இது வரைக்கும் அதில் ஓப்பனாக எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
ஓகே, சாக் ஆஃப் கோர்ஸ்.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிளீனிங் ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது இண்டிவிஜுவலாக கூப்பிட்டு கூப்பிட்டு பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. அதாவது என்னன்னா, நீ செய்யறது தகாத செயல், இதுலேருந்து வெளியில வா அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதில் சீரியஸாக ஏன் எடுக்கலைன்னா மக்கள் வந்து அது ஒரு ஸ்போர்ட்ஸாக தான் பார்க்குறாங்க. அதில் வந்து முழுகிட்டாங்க.
அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, பின்னாடி இருக்கக்கூடியது பெட்டிங் போய் தெரியாது.
அவங்களுக்கு தெரியாது பாவம். அவங்களுக்கு பல, நான் சொல்கிறேன் ninety nine percent of the பீப்புளுக்கு வந்து தெரியாது இது மாதிரி உள்ள என்ன நடக்குதுங்கிறது தெரியாது. இந்த பணம் எல்லாமே அங்கே தாவூது மாதிரி ஆளுங்களுக்கு போகுது, பெரிய லெவலில் போகுது அதெல்லாம். சரி, அங்கே போயிட்டு அது என்ன பண்ணுது அப்படின்னா இந்தியாவுக்கு எதிர்த்தா திரும்பி வருது அது.
ஸோ இங்கே ரசிகர்கள்ன்ற முறையில் எல்லாம் கொட்டி கொட்டி கொடுத்து நம்ம நாட்டுக்கு எதிராக திருப்புறதுக்கு இடத்துக்கு போகுதுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஆமாம் நாட்டுக்கு எதிராக செயல்பட வைக்கிறாங்க. தாவூதுங்கிற வந்து சாதாரண ஆள் கிடையாது, நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் கிடையாது. அவன் எங்கேயோ போயிட்டான். கொடுங்கோ கொடுங்கோலன் அப்படிங்கிறதுக்கு அவுரங்கசீப்புக்கு அடுத்து பட்டம் அநேகமாக அவருக்கு தான் கொடுக்கலாம் கொடுங்கோலன் அப்படிங்கிறது வந்து. இது வந்து பல பேருக்கு தெரியாது. இதெல்லாம் கேட்கலாம் ஏன் முன்னெடுக்கணும்னா, இது வந்து இதில் இது வந்து என்னன்னா தேன்கூடில் கை வைக்கிற மாதிரி ம மத்திய அரசுக்கு. அதனால அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வரும், ஆனால் ஆப்பர்ச்சூன் டைம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டைம் வரும், அதுக்கும் வராமல்லாம் போகாது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பாலிவுட் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைச்சாங்க பார்வையாளருக்கும் சொல்லிக்கிறேன், கோலிவுட் அது மாதிரி யாருடைய எந்த மதத்தினுடைய பிடியில் இருக்குன்னு உங்களுடைய யூகத்துக்கு நான் விட்டுறேன், அவ்வளோதான். அந்த மாதிரி. ஸோ இது இது வந்து மிக மிக ஒரு முக்கியமான தகவல் பல பேருக்கு வந்து இது இது வந்து எப்படி நீங்கள் புரிஞ்ச தெரியும் அப்படின்னா, முழுமையாக எப்படி போனால் இது ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் தெரிஞ்சுக்க முடியாது. நான் எத்தனை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபதுல ஐ மீன் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து எடுத்துகிட்டு வரேன் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் அப்படியே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். பின்னாடி போய் பார்ப்பேன் எப்படின்னு. அது அதாவது மொகல் யாசம்னு ஒரு படம் வந்தது, அதில் அக்பரா நடிச்சிருப்பாரு பிருத்திவிராஜ் கபூர். அந்த மாதிரி அவரோட பையன் ஜஹாங்கீர் சலீம், அந்த அந்த ச சலீம் அனார்கலி அந்த ஸ்டோரிலாம் வரும். அதில் வந்து அவரை ஆக்சுவலாக ரொம்ப க்ளோரிஃபை பண்ணி காமிச்சிருப்பாங்க, அது வேற விஷயம். அது மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள். அக்ஷய்குமாரும் ஒரு ஹிந்து ஆக்டர் தான். அவர் வந்து இந்த கான்க்கு எகென்ஸ்டாக அவர் தப்பிச்சது பொழைச்சேன்னு ஒரு மாதிரி இருக்கார். அது கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்த ஹிந்து ஆக்டர். பட் அவர் பேர்லேயும் பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவர் தன்னுடைய பர்சனல் இதுக்காக மக்களை மயக்கி இது பண்ணுறாரு அப்படின்னு. அந்த ஓமை காட்ல சொன்னேன்ல, அவர் தான் வந்து கிருஷ்ணராக வருவார் பிற்கா பின்னாடி பார்த்தீங்கன்னாக்க, அப்போ கரெக்டாக சொல்லுவார் அவர். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை எல்லாமே நம்ம கொஞ்சம் உன்னிப்பாக நான் சொல்கிறேன்னே, பரமார்த்த குரு கதைகள்ல இருந்து இந்த மாதிரி ஷோலே படமாக இருக்கட்டும், இல்லை வேற எந்த த்ரீ இடியட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இந்துக்களுக்கு கேவலப்படுத்தி நையாண்டிப்படுத்தி சொல்லப்பட்டவை தான். அந்த அதை வந்து மறுக்கவே முடியாது. இது என்னுடைய personal opinion analysis.
So this is what Kollywood, Hollywood, Bollywood இல்லையா? Thank you. ஒரு பொலிட்டிக்கலி எங்கே போனாலும் சுற்றி சுற்றி அரசியல் வந்து நிற்குது, எதை பேசினாலும் அரசியல் வந்து நிற்குது கடைசியாக அப்படிங்கிறது இங்கே வந்து புரியுது. நன்றி. மேலும் ஒரு பல முக்கிய தகவலுடன் அடுத்த ஒரு டாபிக்ல பார்க்கலாம்.
நன்றி நண்பர்களே, உங்களோட கருத்துக்களை பதிவிடவும்.